டேய், இடியாப்பத்தை மொத்தத்தையும் வித்துட்டு வந்துடுற.
அதெல்லாம் நான் பாத்துக்கிறேம்மா. இடியாப்பே.
எங்க இடியாப்பம்?
பொறுமையா வாக்கா, அதோதான் இருக்குது.
லோத்தாங்கடா, அங்க பாரு.
என்ன திரும்புறதுக்குள்ள அதோ போயிட்டான். சாரிக்கா, நாளைக்கே வாங்கிக்கோ.
எத்தனை நாளைக்கு தான் வர்றதோ, போடி அம்மா.
1 hour later.
அம்மா.
என்னடா, எல்லாத்தையும் வித்துட்டியா?
எங்க வித்துச்சியா? எல்லார் வீட்டுல கறி சோறு பழுக்குதா, இடியாப்பமே வாங்க மாட்றாங்க. அப்படி இருக்குது பாரு.
என்னடா நீ, இன்னொரு நாள் தான் தெரிய வேண்டியதானடா?
45 தெருவு திரிஞ்சுட்டேன். 200 ரூபாய் பெட்ரோல் தான் காலி. நான் இப்ப 30 ரூபாய் பெட்ரோல் போட்டுன்னு வரேன்.
என்னடா நீ, சரி வா, நாளைக்கு போவ.
The next day.
டேய் கண்ணே, இன்னைக்காவது போய் நல்லபடியா வித்துட்டு வந்துரு, என்ன?
நான் பாத்துக்கிறேம்மா.
இந்த எதிர்விட்ட கவரை கேட்டுச்சே. ஏக்கா, என்ன திரும்புறதுக்குள்ள ஆளை காணோம்.
எதுடா இடியாப்பக்கார வீடு?
இந்த வீடு தான்.
என்ன என்ன தட்டு எடுத்துட்டு வந்துக்கிறீங்க?
இடியாப்பம் யாரு விக்கிறதா?
என் பையன் தான் விக்கிறான்.
அவன் மூஞ்சி கூட நாங்க இது வரைக்கும் பார்த்தது இல்ல. அதான் ஸ்ட்ரைட்டா வந்து பாத்துட்டு போலான்னு வந்துக்கிறோம்.
தினமும் தாங்க தெரு தெருவா இடியாப்பம் விக்கிறான்.
மண்ணாங்கட்டி விற்கிறான். வரட்டும் இன்னைக்கு.
என்ன நம்ம வீட்டாண்ட எவ்வளவு கூட்டமா இருக்குதா?
வாடா அப்பா, நீ தான் இடியாப்பம் விக்கிறவனா?
ஆமா, ஏன் சுத்து போடுறீங்க?
டேய், உன்னை இடியாப்பம் விக்க சொன்னா எங்கடா போயிட்டு வர?
அவன் ரேசிங் போயிட்டு வரான். கண்ணு மூடி கண்ணு திறக்குள்ள ஆளே காணோம்.
என்ன எல்லாரும் குறை சொல்றீங்க?
குறை சொல்லாம என்னடா சொல்லுவாங்க? 4 நாளா தூக்கமே இல்லடா.
தபர், இனிமேட்டு இந்த வண்டியை தள்ளின்னு போய் தான் வியாபாரம் பண்ணணும், புரியுதா?
புரியுது.
அப்ப கூட.
டேய், வண்டி எப்படி எடுத்துன்னு போனா?
தள்ளிக்கின்னு போனோம்.
ம், போ, தள்ளினே கத்தின்னு போ.
The next.